Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்பும் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில மார்கழி மாத பலன். எப்படி மார்கழி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்குது? எல்லாருமே இந்த மாசத்தை கண்டிப்பா எல்லாம் இறைவனுக்காக ஒதுக்கிடுவாங்க. இந்த மாசம் எந்த ஒரு சுபகாரியமும் இந்த மாசம் நடக்காது. அடுத்த மாசம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற யோசனை உள்ள மாசம். கால புருஷனுக்கு சூரிய பகவான் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாசம். இந்த மாசத்துல ஒரு அதிசயம் இருக்கு, எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிர பகவான் 4 கிரகம் ஒரே இடத்துல நிற்கும். கால புருஷனுக்கு சூரிய பகவானோட வீடு, அதுவும் தனுசு ராசியில இருந்து குருவை எல்லாருமே பார்ப்பாங்க. இது எப்படிப்பட்ட யோகத்தை 12 ராசிக்கும் கொடுக்க போகுது, வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாசத்துல என்ன விசேஷம் தெரியுங்களா? ஆஞ்சநேயர் பகவானுடைய ஜெயந்தி ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த மாசத்துல. அடுத்து சொர்க்க வாசல் வைகுண்ட ஏகாதசிம்பாங்க, பெருமாளுக்கு உகந்தது இந்த கால மாசம். இதுதான் இறைவனுக்கு உகந்த மாசம். எல்லா கோயிலையும் தேவாரம் திருவாசகம் பாடி நட திறப்பாங்க. எல்லாரும் நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லா கோயிலையும் பாருங்க, ரொம்ப விசேஷமாக இந்த மாசம் இருக்கும். ஏன்னா இறைவன் கண் விழித்து இந்த மாசத்துல மட்டும்தான் பார்ப்பார். தூங்கி எந்திரிக்கக்கூடிய மாசம் தான் மார்கழி மாசம். ஏன்னா இறைவனுக்கு இரவு பொழுது முடிஞ்சிட்டு இப்ப பகல் பொழுது வரப்போகுது. அதனால இந்த மாசம் எல்லாருமே ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு தசாபதியை பார்த்துக்கிட்டு அடுத்த மாசம் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது எல்லாருமே பார்த்துக்குங்க. இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த 4 கிரக கூட்டணி என்ன யோகத்தை கொடுக்க போகுது? அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தான் கும்பராசி. எப்படி லாபகரமான ராசி கும்பராசி மட்டும்தான். இது லாபத்தை மட்டும் நம்ம சொல்லக்கூடாதுங்க. இந்த ராசியில பிறந்துட்டா அறிவாற்றல் அதிகமா இருக்குன்னு சொல்லணும் கும்பத்தை பொறுத்தவரை. இப்ப நீ இதோடைய உருவத்துடைய சிம்பிளை பார்த்தாவே தெரியும், இந்த கும்பத்துடைய கலசம் எங்க இருக்குன்னா ஒரு மதிப்பு மரியாதை உள்ள இடத்துலலாம் இருக்கும். அப்ப இவங்களை நீங்க மதிச்சதானே இவங்க உங்களை மதிப்பாங்க. எப்படி உங்களுக்கு ஏத்தாப்புல அட்ஜஸ்ட் பண்ணி பழகி போவாங்க. ஆனா ஒரு முடிவு பட்டா பின்வாங்க மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. இவங்கள்ட்ட பிடிச்சதே என்ன தெரியுமா? அந்த தன்னம்பிக்கையான குணம் தான் இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொண்டு கொடுக்கும். எப்படி எதுலையுமே தன்னம்பிக்கையான குணம் பயங்கரமா இருக்கும் கும்பராசிக்கிட்ட. தடுமாற மாட்டாங்க எல்லா விஷயத்திலையும். எப்படி தடுமாற்றம் உங்கள்ட்ட இருக்காது. கரெக்டா முடிவு எடுப்பாங்க, கரெக்டா திங்க் பண்ணுவாங்க, கரெக்டா யோசிப்பாங்க. எல்லாமே இவங்ககிட்ட பிடிச்ச விஷயம் நம்ம கும்பத்துக்கிட்ட நிறைய சொல்லலாம்.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே கும்பத்துக்கிட்ட உண்டு இந்த ராசியில பிறந்துட்டா. அப்படிப்பட்ட கும்பராசி என்பதுக்கு வரக்கூடிய இந்த மார்கழி மாத பலன் நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? அந்த மாசத்துல மெயினா நீங்க பாக்குறது உங்க ஜாதகத்தை எல்லாருமே எடுத்து பார்த்துக்கணும். ஏன்னா நவக்கிரக கோள்கள் எல்லாமே ஒண்ணு கூடி இந்த மாசத்துல சூப்பரா நிக்குது. அப்ப ஜாதகத்துல எல்லாத்துக்கும் எடுத்து பார்க்கணும். ஏழரை சனி, சனி பகவான் நல்லா இருக்காரா, உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடக்குது, உங்களுக்கு நல்லதா கெட்டதா கிரகம் எல்லாம் எதை வச்சு பார்க்கணும்? உங்க ஜாதகத்தை வச்சுதான் பார்க்க முடியும். உங்களுக்கு சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் அந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த புத்தி வருது, இது நடக்கும் நடக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர். இப்ப சொல்றோம் பார்த்தீங்களா பலன், இது வந்து உடல். இப்போ உயிருங்கிறது என்ன? உங்க பிறந்த தேதி, பிறந்த நேரம் தான். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம் அம்மன் அருள் டிவியில, இது ஒரு பொதுவான பலன். ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு எடுக்க பலன் செம்மையா இருக்கும். ஏன்னா அந்த மாசத்தோடைய கிரகத்துடைய அமைப்பு பக்காவா இருக்கு. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகமைப்பை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்க ராசியில யார் இருக்கார்? ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். எதுல? மீனத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா ஐந்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். எங்கே? மிதுன ராசியில. அடுத்து ஏழாம் இடத்துல கேது பகவான் சிம்மத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா உங்களுக்கு 11ஆம் இடத்துல பாருங்க, எல்லா கிரகம் ஒண்ணு கூடி இருக்கு பாருங்க. சூரியன், சுக்கிரன், சாரி சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், 4 கிரகம் இருக்கும். இதுல சுக்கிர பகவான் 5ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு. மார்கழி மாசம் 5ஆம் தேதி அவர் வந்துருவாரு. அடுத்து மார்கழி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் புதன் பகவான் 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி 11ஆம் இடத்துல இருந்து நேரா 5ஆம் இடத்தை குரு பகவான சொந்த வீட்டு அதிபதியை பார்க்கறதுனாலதான் இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் நான் ஷேர் பண்ண சொல்றேன். அப்ப ஜாதகத்துல குரு சனி யாருக்கெல்லாம் நல்லா இருக்கும் நல்லா தெரிஞ்சுக்கணும். குருவும் சனி பகவானும் நல்லா இருக்கணும். அடுத்து உங்களுக்கு நல்ல திசை புத்தி நடந்துட்டா இப்ப 100க்கு 100% கெட்டது நடக்காது. இந்த மாசம் மட்டும் எப்படி உங்களுக்கு கெட்ட விஷயத்த தயவு செய்து மறந்துடணும். கும்பராசி இதுக்கு முன்னாடி நடந்ததை பத்தி நீங்க ஃபீல் பண்ணது ரைட்டு. இனிமேல் கெட்டதை யோசிக்க கூடாது, நல்லதை மட்டும் யோசிங்க. நல்ல விஷயம் உங்களை தேடி வரும், நீங்க தேடி போக வேண்டாம். அதான் இந்த மாசம் ஃபுல்லாவே எதுவும் நல்ல காரியம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா தெய்வத்துக்கு இறைவனுக்கு உகந்த மாசம், கண் விழித்து பார்க்கக்கூடிய மாசம், உங்களுடைய கர்மாவை கழிக்கக்கூடிய மாசம் இந்த மார்கழி மாசம். என்ன ஏழரை சனியை கண்டு தானே நீங்க பயந்து போய் ஒதுங்குறீங்க. எல்லாருமே இந்த சனி பகவான் வந்தாவே பயந்தான். அது ஏழையா இருந்தாலும் யாரா இருந்தாலும் இவரை கண்டு பயந்தான். எந்த கிரகத்தையும் ஈஸ்வர மட்டும் கிடையாது, உங்களுக்கு மட்டும் தான் சனீஸ்வர பகவான். உங்க ராசி அதிபதி தான் சனீஸ்வர பகவான் கொடுத்துருக்காங்க.
என்ன சனி பகவானுக்கு முன்னாடி வக்கரமா இருந்தாரு, இதுதான் இங்க பிரச்சனை எல்லாத்துக்குமே. இப்ப குரு வக்கரம்னு சொல்றாங்க. அப்ப ஜாதகத்தை ரெண்டு கிரகம் நல்லா இருந்துட்டா எந்த கெட்டது நடக்காதே. அது பலம் இழந்தா தானே உங்களுக்கு கெட்டது நடக்கும். என்ன கெட்டது நடந்திருக்கும் சனி பகவான் சரியில்லைன்னா? என்ன நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல எதிரி மாதிரி மாறி இருப்பான். கண்டிப்பா கேளுங்க, இருக்கணுமே. என்ன திருமணத்தை தள்ளி தள்ளி போறாப்புல திருமண தடை மாதிரி கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா கேட்டு பாருங்க, அதுல மறுப்பே சொல்ல முடியாது. கண்டிப்பா கும்பத்துக்கு திருமண வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில கண்டிப்பா எதிரி பகை வந்திருக்கணும். பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். கண்டிப்பா இதுல இல்லைன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. தொழில் அடி வாங்கியிருக்கும் நிறைய பேருக்கு. கும்பத்துக்கு தொழில் கண்டிப்பா அடி வாங்கியிருக்கும், தொழில் உத்தியோகம் அடி வாங்கியிருக்கும். உங்களுடைய நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கத்துல ஒரு பிரச்சனை வந்திருக்கும். தாய்மாமா உறவுலையும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் நிறைய தடைகளாக கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. வேலையில கண்டிப்பா வேலையை விட்டுருப்பாங்க நிறைய பேர். அதுக்கான ஒரு தடங்கள் கண்டிப்பா இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும். உடம்பு ஆரோக்கியத்திலையும் மருத்துவ செலவும் விரைய செலவும் நிறைய பார்த்துருப்பாங்க. யாரு? கும்பராசிக்காரங்க. பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை, படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மைகள், மருத்துவ செலவுகள், கடன் பிரச்சனையில் அகல்படுறது எல்லாமே சனி பகவான் கெட்டு போயிருந்தா நான் சொன்ன விஷயம் 100க்கு 100% மாறாது. சகோதரர், சகோதரர், சொந்த பந்தங்கள் ஒரு மன வருத்தங்கள் இது எல்லாமே இருந்திருக்கும். கேளுங்களே. அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும், அம்மாவுடைய சொத்தா இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு வழக்குல நிறைய பார்த்துருப்பாங்க. நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கும்பராசிக்காரங்க. இப்ப ஏன் நல்லது நடக்குதுன்னா, நல்ல கிரகங்கள் எல்லாமே ஒண்ணு கூடி இருக்கு. லாபத்துல நிறைய கிரகங்கள் இருக்கு. பொருளாதார வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப கடனே இருக்காது. எப்படி உங்களுக்கு கடனே வராது, கடன் பிரச்சனை இல்லை. பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். இப்ப நகை வாங்குவாங்க பாருங்க. என்னங்க எடுத்தோன்னு எப்படி சொல்றீங்க? கண்டிப்பா நகை வாங்குவாங்க. இல்ல நகை மூலம் காசு வரும். எங்கேயாச்சும் பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து அந்த பணத்தை வாங்க முடியலன்னா ஒரு வழக்கு நடந்தால் அந்த வழக்குல ஜெயிச்சு அந்த பணம் உங்க பக்கம் சாங்ஷன் ஆகும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். இதான் ஃபர்ஸ்ட் பலன், உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்துல வழக்கு இருந்தா இப்ப நீங்க அரசாங்கம் மூலம் மூவ் பண்ணி பாருங்க. ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா ரிசல்ட் வரும். ஏன்னா சொத்துக்கு அதிபதி புதன், பூர்வீக சொத்துக்கு. அவர் எங்கேமா இருக்காரு உங்களுக்கு? 11ஆம் இடத்துல போய் நேராக போய் பாக்குறாரு. இப்ப 14ஆம் தேதிக்கு அப்புறம் தீர்ப்பு எழுதிருவாங்க உங்க பக்கம் அரசாங்கம் மூலமாக. மனைவி சொத்தோ இல்லை அப்பாவுடைய சொத்தோ இல்லை அம்மாவுடைய சொத்தோ ஏதோ சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது கன்ஃபார்ம். புதுசா வீடு கட்டுறேன், இடம் வாங்குறேன்னா கண்டிப்பா தை மார்கழி மாசம் பிளான் பண்ணி தை மாசம் போடுங்க, மனையை போடுங்க, செம்மையா ஏறிட்டே இருக்கும். சல்லு நிப்பாட்டாது, தடங்களே ஆகாது. அரசியல்வாதிகள்லாம் செம்ம ஒரு பேர் இருக்கும். அரசாங்கம் நிறைய மாற்றம் வரும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களும் அரசாங்க வேலை கண்டிப்பா இருக்கும். வேலை கிடைக்காத வெளிநாட்டு உள்ளவங்க வேலை உத்தியோகத்துல பதவி கிடைக்க போது பார்த்துக்குங்க. தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அது கவர்மெண்டா இருந்தாலும் சரி, ஒரு பதவி உயர்வு, வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கண்டிப்பா உண்டு. ஏன்னா ஏன் அப்படி சொல்றேன்னா, எல்லா கிரகமும் குரு பகவானை பாக்குறாங்க. அதனால உங்களுக்கு நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் தேடி வருது.
அதே மாதிரி பாருங்க, நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் மூலம் நிறைய நல்ல காரியத்தை சாதிக்கலாம். இனிமேல் தடங்கள் சனிமான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டா நிறைய நல்ல ஒரு மாற்றம் தான் வரும். எந்த ஒரு கெட்டதும் நடக்காது, பார்த்துங்க. இப்போ எடுங்க லாட்ரி யோகத்தை. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பாக வாடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாமல் ஜாதகத்தை புக் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். மெயினாக கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்குங்க. ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்குங்க. ரியல் எஸ்டேட் நல்லா இருக்குங்க. ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்லா இயங்கக்கூடிய அமைப்பு பக்காவாக இருக்கு, பார்த்துங்க. உடம்பு ஆரோக்கியம், மருத்துவ செலவுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக உண்டு. இப்போ நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம் என்ன வரும் தெரியுங்களா? அவிட்டத்தில் பிறந்தவங்க தான். முதல் நட்சத்திரம் வர்றது அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இனிமேல் தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம், இதுலையுமே ஒரு கடமை, கண்ணிய கட்டுப்பாடுகள் ஒப்பு கூட பயங்கரமா இருக்கும் அவிட்டத்தில் பிறந்தவங்க. இனிமேல் எந்த ஒரு கெட்டதும் நடக்காது. இப்படி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த கெட்டதும் நடக்காது. நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி 10ஆம் இடத்துல இருந்தால் 11ஆம் இடம் தொழில் உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு சர்க்கிளை கொடுத்துருப்பார். கேட்டு பாருங்க. தொழில், வேலை, அடுத்து உடம்பு ஆரோக்கியம், ஒரு கெட்ட விஷயம், ஒரு மந்தமானதுமே, ஒரு மனக்குழப்பம், தடுமாற்றம் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருந்துச்சான்னு கேட்டால் இதுல எதுவுமே நீங்க சொல்ல முடியாது. கண்டிப்பா இருந்துச்சு மட்டும் நீங்க சொல்ல முடியும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இப்ப பாருங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், லாபம், வருமானம், பொருளாதாரம், படிப்பு, கல்வி, அரசாங்கம் மூலம் அனுகூலம், மனைவி மூலம் அனுகூலம், கணவன் மூலம் வெற்றிகள் எல்லாமே சூப்பரா இருக்கு. வீட்டத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. அடுத்து சதயனத்துல பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமான கற்பனையான குணம் இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் பிரம்மாண்டமா யோசிக்க முடியாது. நிறைய கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம் நிறைய இருக்கும். யாரு? இந்த சதயத்துல பிறந்தவங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு தடுமாற்றத்தை கொடுத்து விட்டாரு. பொருளாதாரம், வருமானம், இன்கம், இது எல்லாமே நிறைய தடங்கள் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு சதயத்துல பிறந்தவங்களுக்கு சொல்றேன். ஏன்னா அவர் சுயசாரம் வாங்கி போனாரா, கொஞ்சம் கெட்ட பலன் நிறைய கொடுத்து விட்டாரு இதுக்கு முன்னாடி. ஆனா இனிமே நல்ல நிறைய நல்ல பலன் தேடி வருது. வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உயர் பதவி எல்லாமே சூப்பராக இருக்கும். நான் சொல்றது சதயத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல விஷயம் தேடி வரும். இனிமேல் கெட்டதை தூக்கி போட்டுருங்க, நல்ல விஷயம் கண்டிப்பா உண்டு. ஆனா ராகு ஜாதகம் நல்லா இருக்கணும். அந்நிய தேசம் போறது, வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் பார்க்கறது, கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இது எல்லாமே சூப்பராக இயங்குவது பாருங்க. கெட்டதை தூக்கி போட்டுருங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது சதயம் தான். நல்ல ஒரு மாற்றம் தேடி வருது. ஏழரை சனி உங்களுக்கு பாதிப்பு இருக்காது இனிமேல். அடுத்து இந்த புரட்டாசில பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போகிற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் நிறைய இருக்கு இந்த புரட்டாசில பிறந்தவங்க. இனிமே தான் நல்ல விஷயம் வரப்போகுது பாருங்க. இந்த புரட்டாசில பிறந்தவங்க சூப்பரான யோகம் வருது. ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பா கிடைக்கும். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது.
தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, ரொம்ப கொஞ்சம் பார்த்துக்கணும். இதுக்கு முன்னாடி பாருங்க, தொழில் வேலை உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துருப்பாரு. கடன் பிரச்சனை வந்திருக்கும், பகை பிரச்சனை வந்திருக்கும், எதிரி பிரச்சனை வந்திருக்கும். இனிமே இருக்காது. இனிமே தான் நிறைய நல்ல விஷயம் தேடி வருது. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. எது வந்தாலும் தைரியமா இருக்கும், உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். வரக்கூடிய மார்கழி மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.